தமிழ் பயான்கள் மற்றும் தமிழ் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யவும்.
அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு துஆவை இந்த உம்மத்தினருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். ஏற்படுத்தாத உலகத்தில் பிறந்து வாழ்ந்து மரணித்த அத்தனை மனிதர்களும் அல்லாஹ்வினுடைய சோதனையினால் அகப்பட்டவர்களாக தான் இருப்பார்களே தவிர அல்லாஹுடைய சோதனையை விட்டு நீங்கியவர்கள் உலகத்தில் இருக்கவே முடியாது. அப்படி உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதனைகளை கொடுக்கும் பொழுது அந்த சோதனைகளை கையாளுவதற்கான முறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு காட்டி சென்றிருக்கின்றார்கள். முதலாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏதாவது ஒரு கவலை உங்களை பீடித்து கொண்டால், அல்லாஹ் உங்களை கவலையில் சிக்குள்ள வைத்தால், முதலாவது ஒரு மனிதர் செய்ய வேண்டிய முதல் காரியம் அஸ்ஸபர், நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைகளில் பொறுமையை மேற்கொள்ளுங்கள், அவசரப்படாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முதலாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த துஆவை கவலையான நேரங்களில் ஓதக்கூடிய வளமை உடையவர்களாக இருப்பார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அந்த கவலையிலிருந்து ஈடற்றத்தை கொடுப்பான். அல்லாஹ் கவலை இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவான். அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் இறை நேசர்களே, நாம் ஒரு விஷயத்தை மனதில் நன்கு பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு சோதனையை கொடுக்கின்றானோ அவர்களை தான் அல்லாஹ் அதிகமாக நேசிக்கின்றான்.